வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ eighth standard Tamil பார்க்கலாம். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது யாப்பிலக்கணம், இலக்கணம் பகுதியும் திருக்குறள் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் இன்றைக்கி நம்ம. இதில் வந்து நம்ம ஏற்கனவே திரு அயோத்திதாசருடைய அந்த லெசன் பார்த்தோம் இல்லையா, போன வீடியோவில் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது யாப்பிலக்கணம் இயல் எட்டு, இதோட கம்ப்ளீட் ஆயிரும். அசை இரண்டு வகைப்படும். என்ன அசைங்க? நேரசை, நிறையசை அப்படின்னு இரண்டு வகைப்படும். விடும் என்பது என்ன சீர் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன வந்திருக்கு? இரு குறில் வந்திருக்கு. இரு குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்திருக்கு, அதனால இது நிறையசை. சரிங்களா? இப்போ இதுவும் நம்மளுக்கு கேட்டுட்டாங்க. அப்போ நம்மளுக்கு அசை பிரித்து எழுத தெரியணும். அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, களிப்பா துள்ளலோசை. களிப்பா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். களிப்பா களி, அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குறிக்கிறது. வஞ்சிப்பா தூங்கலோசை, வஞ்சித்தல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வஞ்சித்தல் தூங்கலோசை. சரியா? இருவகை அசைகளையும் விளக்குக அப்படிங்கிறாங்க. இருவகை அசைகளாக நம்ம என்ன சொல்றோம்? நேரசை, நிறையசை. இதை விளக்குக அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம். குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது நேரசை ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்க டாபிக் போடுறீங்க, நேரசை அப்படின்னு போட்டுங்க. அப்ப அதுக்கு கீழே நீங்க எழுதுறீங்க. சரிங்களா? இது எழுதிட்டு எடுத்துக்காட்டு போட்டு கண்டிப்பா எழுதணும். என்ன சொல்றாங்க? குறில் அல்லது நெடில், அப்புறம் குறிலோடு ஒற்று சேர்றது, நெடிலோடு ஒற்று சேர்றது, அவ்வளவுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கே. ஓகேங்களா? குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அதே ஒரே பாயிண்ட்லேயே சொல்லிட்டாங்க. இந்த எழுத்து தனித்து வர்றது இல்லை அது நெடிலோட சேர்ந்து வந்துச்சுன்னா அது நேரசை. நிறையசை அப்படின்னா இரண்டு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும், இரண்டு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் அப்படின்ட்டு ரெண்டு எழுத்துக்கள், இல்லை குறில் நெடிலோடு ஒற்று சேர்ந்து வர்றது அல்லது இரண்டு குறில் எழுத்துக்களோடு ஒரு ஒற்று சேர்ந்து வர்றது நிறையசை. சரிங்களா? எடுத்துக்காட்டு போட்டு இதோட எழுதிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தலை என்பது யாது?
தலைனா என்னங்க? சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தான் தலை அப்படின்னு சொல்லுவோம். சீர்கள் ஒன்றோடொன்று பொருந்துவதை தலை என்பர். சரிங்களா? செய்யுள்ள இருக்கக்கூடிய அந்த சீர்கள் இருக்கு இல்லையா, தனித்தனி சீர்கள். இப்போ திருக்குறள் எடுத்துக்கிறீங்க, நான்கு சீர் முதலடி, மூன்று சீர் இரண்டாம் அடி. அது ஒன்றுக்கொன்று பொருந்துவதாக இருக்கக்கூடியது தான் என்னன்னு சொல்றோம், தலை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அந்தாதி என்றால் என்ன? ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடுவது அந்தாதி. என்ன? ஒரு பாடலின் இறுதி சீர், இறுதியில இருக்கக்கூடிய, இப்போ ஒரு பாடல் இப்படி இருக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி, அந்த இறுதி பகுதி அப்படியே டோட்டலாக இது எல்லாமே எடுத்துக்கிறது. இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல், அப்படியே இதை கொண்டு போய் அடுத்த பாடலின் தொடக்கமாக அமைச்சுக்கிறது. சரிங்களா? அடுத்த பாடல் அடுத்தது அடியின் முதலில் வருமாறு பாடுவதுதான் அந்தாதி. சரிங்களா? அடுத்த அடி வரும்போது இதனுடைய தொடக்கமாக, இப்போ பாலை முடியுது அப்படின்னா அடுத்தது இங்கே என்ன வருங்க, பாலை தொடக்கமாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பாடல் அந்த இதிலிருந்து இது ஒரு ரெண்டு ரெண்டு சீர் எடுத்து அப்படியே இங்கே அடுத்த லைனுக்கு கொடுக்கறது, அதுதான் அந்தாதி தொடை. சரியா? ஸோ பார்த்துக்கோங்க. பா எத்தனை வகைப்படும், அவை யாவை? ரொம்ப ஈஸியான கொஸ்டின். பா நான்கு வகைப்படும். அவை வெண்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா. இது எழுதும்போது கண்டிப்பாக என்ன சொல்லியிருக்கோங்க, ஒன் பை ஒன்னாக போட்டு எழுதணும். சரியா? ஒன்றுக்கு கீழே ஒன் போட்டு தனித்தனியாக நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு லைன் கொடுத்து எழுதணும். சரியா? அவ்வளோதான் இது. அடுத்தது பார்த்தோம்னா இது சொல்ல கேட்டு எழுதுக அப்படிங்கிறாங்க. இது இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குங்க அப்படிங்கிறாங்க. முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். இது எப்படி ஒரே தொடராக்குறது? முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். மழை நன்கு பெய்தது எங்களால் விளையாட முடியவில்லை. மழை நன்கு பெய்ததால் எங்களால் விளையாட முடியவில்லை. எனக்கு பால் வேண்டும், எனக்கு பழம் வேண்டும் அப்படின்னு இருக்கு. எனக்கு பாலும் பழமும் வேண்டும், எனக்கு பாலும் பழமும் வேண்டும் அப்படின்னு எழுதணும். திருமூலர் அறுபத்தி நான்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக கருதப்படுபவர். அவர் பதினெண் சித்தர்களில் ஒருவராக கருதப்படுபவர் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன எழுதுனாங்க? திருமூலர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுவ கருதப்படுகிறார் அப்படின்னு எழுதலாம். அறநெறிகளை கூறும் நூல்களை கற்க வேண்டும், அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். அறநெறிகள் கூ அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும்.
அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று அவை கூறும் கருத்துக்களையும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்கால கண்ணி நூலை இயற்றியுள்ளார்? நந்தீஸ்வர கண்ணி நூலை இயற்றியுள்ளார். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்கால கண்ணி நூலையும் நந்தீஸ்வர கண்ணி நூலையும் இயற்றியுள்ளார். இது இதுலேருந்து அப்படியே கொஸ்டின் எடுத்து எழுதுறது தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இதை படித்து ஆன்சர் புரிஞ்சுக்கிட்டு எழுதணும். சரியா? இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், அவ்வளோலாம் ஒன்றும் கஷ்டம் இருக்காது. இது ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம பார்த்தோம் இல்லையா, முன்னாடி லெசனில் பார்த்துருப்போம் ஓரெழுத்து ஒரு மொழி. அது இது என்ன சொல்கிறாங்க, படத்தை பார்த்து எழுதுக அப்படிங்கிறாங்க. இங்கே படத்துக்கு பொருத்தி வரக்கூடிய சொற்களாக நீங்கள் இந்த சொற்களை கொடுக்கணும். ஓரெழுத்து ஒரு மொழியில் இங்கே இதில் கொடுக்கணும். இங்கே என்னதுங்க, ஓரெழுத்து சொல். ஆ ஆனா என்னதுங்க, பசு தான் ஆன்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கே என்ன இருக்குது, சரி, இதில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்க்குறோம். இங்கே பூ இருக்குது, வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதனால நம்ம இங்கே பூன்னு கொடுக்கலாம். ஒரு அதுவும் ஒரு எழுத்து ஒரு மொழி தான். இங்கே இருக்கக்கூடிய படத்தில் இருக்கக்கூடிய அந்த சொட் அது அந்த இது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே சொற்கள் அமைக்கணும். ஏதோ ஒரு சொற்களை அமைக்காதீங்க. இரண்டு எழுத்து சொற்கள் இங்கே என்னெல்லாம் இருக்குது, புல் இருக்கா, புல் கொடுங்க. இங்கே தார் இருக்கா, தார்னு கொடுங்க. இரண்டு எழுத்து சொல். மூன்று எழுத்து சொற்கள் இங்கே என்ன இருக்கு, கன்று எழுதலாமா? இங்கே மரம் எழுதலாமா? மூன்று எழுத்து சொற்கள் மரம் எழுதலாம். நான்கு எழுத்து சொல், நான்கு எழுத்து சொல் அப்படிங்கும்போது இங்கே என்ன எழுதலாம், பசுமாடு, வாழை இலை. சரியா? நான்கு எழுத்து சொல்ல வாழை இலை. அடுத்தது ஐந்து எழுத்து சொல் என்ன எழுதலாம், இங்கே புற்கள் எழுதலாமா? புற்கள், ஐந்தெழுத்து சொல் புற்கள். இங்கே கன்றுகள் கொடுத்துட்டாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க. கன்றுகள்னா எதை சொல்றாங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த இதெல்லாம் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எடக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு கன்றுகள். சரிங்களா? அவ்வளோதாங்க. நிற்க அதற்கு தக என்ன சொல்றாங்க, என் பொறுப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அறக்கருத்துக்களை படித்து வாழ்வில் பின்பற்றுவேன். எந்த மாதிரியான அறக்கருத்துக்களை நீங்கள் படிப்பீங்க? திருக்குறளே போதும் நம்மளுக்கு அறக்கருத்துக்களை படிக்கிறதுக்கு. அதை வாழ்க்கையில் நம்ம பின்பற்றணும்னாவே போதும். அறவாழ்வு வாழ்ந்த சான்றோர்களை பற்றி அறிந்து போற்றுவேன். அறவாழ்வு வாழ்ந்த சான்றோர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே நம்மளுக்கு மகாத்மா காந்தி, இவர் நம்மளுக்கு முன்னுதாரணமாக இருக்கலாம். நம்ம ஹிஸ்ட்ரியில் எவ்வளோ படிச்சிட்டோம் நம்ம காந்தியடிகள் பற்றி. அவர் என்ன சொன்னாருங்க? உண்மை மட்டுமே, உண்மை, சத்தியம், நேர்மை, அதுக்கப்புறம் அறவழியில் போராட்டம், சரிங்களா? கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம், அந்த ஒரு கோட்பாடு, இது எல்லாமே கடைபிடிச்சு அவருக்கு கிடச்சி சாதிச்சும் காட்டினார் இல்லையா? அதுதான் அவர் என்ன சொன்னார்னா, உண்மையே கடவுள் அப்படிங்கிறது தான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணி வெற்றி கண்டவர் அவர். சரியா? கலைச்சொல் அறிவோம். தொண்டு சேரிட்டி, ஞானி செயின்ட், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டிகிரிட்டி, பகுத்தறிவு ரேஷ்னல், சீர்திருத்தம் ரீஃபார்ம். இதுக்கெல்லாம் ஸ்பெல்லிங் படிச்சுக்கோங்க. சமூக சீர்திருத்தத்திற்கு உழைத்த சான்றோர்களின் பெயர்களை பட்டியலிட்டு இணைய இணைய இணையத்தில் வந்து தேடுங்க அப்படிங்கிறாங்க. சமூக சீர்திருத்தவாதிகளாக நம்ம எதெல்லாம் சொல்லலாம்? இன்னைக்கு இப்போ நம்ம பார்த்த அயோத்திதாசர்லேருந்து பெரியார், அயோத்திதாசர், பெரியார், அம்பேத்கர், நம்மளுக்கு இருக்கக்கூடிய இவங்க எல்லாமே சமூக சீர்திருத்தவாதிகள் தானே. பெண்கள் எடுத்துக்கிட்டோம்னா முத்துலட்சுமி, அவங்க டாக்டர் முத்துலட்சுமி, அஞ்சலை அம்மாள், இவங்க எல்லாமே சமூக சீர்திருத்தவாதிகள். ஸோ இது மாதிரி ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து மொத்தமாக நம்ம ஏற்கனவே இன்னொரு லெசன் முன்னாடி லெசன்லேயே நான் அயோத்திதாசர் லெசன்லேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதையுமே நீங்கள் இதில் போடலாம். ராஜா ராம்மோகன் ராய், இவங்க இது வள்ளலார், இவங்க எல்லாமே சமூக சீர்திருத்தவாதிகள் தான், அந்த இதுலேயே வரும். சரியா? விவேகானந்தர், விவேகானந்தரும் தான். திருக்குறளும் பார்த்துடலாம் இதுலேயே. இயல் எட்டு. ஆண்மையின் கூர்மை அப்படின்னா என்னதுங்க? பகைவருக்கு உதவுதல். வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்து கூட்டலற்று திரிந்தற்று. இன்பம் தருவது பண்புடையவர் நட்பு. பார்த்துக்கோங்க சரியா? இன்பம் தருவது பண்புடையவர் நட்பு. நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று, பெருமையை அளிப்பது குன்றிமணி அளவு தவறு. பணிவு கொள்ளும் காலம் அப்படிங்கிறது செல்வம் மிகுந்த காலம். செல்வம் மிகுந்த காலத்துல எப்படி இருக்கணுங்க? பணிவோடு இருக்கணும். பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் பயனின்றி அழிவது. எது பெருமையை தரும்? பெருமையை தரக்கூடியது எது? காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது பெருமை தரும். சரிங்களா?
அந்த ஒரு படம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஏற்ற பா இது குறள் பாருங்க. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. அதுதான் இந்த படத்திற்குரிய குறள். சரியா? அதுதான் இப்போ அம்பு எழுதியிருக்காங்க. அம்பு வந்து குறிதவறி போய் கீழே விழுந்திருக்கு, பரவாயில்ல. இருந்தாலும் அந்த முயற்சி பெருமுயற்சி. ஒரு யானைக்கு முன்னாடி இவ்வளோ வீரதீரமாக நிற்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத இங்கே சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் எது? நண்பர்களுடைய இயல்பை அளந்து காட்டும் அளவுகோலாக வள்ளுவர் என்ன சொல்றாருங்க? துன்பமே நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல். நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் துன்பம். இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது? இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக சொல்லப்படுற சொல்லப்படுதுங்க? பண்புடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்குகிறது. பண்புடைய சான்றோர்களின் அந்த வழியில் நடக்கிறதுனால தான். நட்பு எதற்கு உரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். நட்பு எதற்கு உரியது? நட்பு சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டும் உரியது அன்று, நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. சரிங்களா? இயல் ஒன்பது நம்மளுக்கு இதோட நம்மளுக்கு இயல் எட்டு முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ அடுத்தது இயல் ஒன்பது தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்பதோட நம்மளுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இயல் ஒன்பது இன்னும் ஒரு ரெண்டு வீடியோவில் நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகேம்மா, thank you.